வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். 2024 டிசம்பர் 31 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது வங்கக்கடலில் உருவாகி, அதாவது சுமத்ரா தீவருகே உருவாகி தெற்கு மத்திய வங்கக்கடற் பகுதிக்கு வந்து தற்பொழுது இலங்கையின் தென்கிழக்கு பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய, அதாவது இலங்கையோட தெற்கு பகுதி என்கிற இலங்கையோட தென்கிழக்கு பகுதி, இலங்கையோட தென்கிழக்கு முனையை ஒட்டி தெற்கு தென்கிழக்கு முனை பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சியானது கிழக்கு வடகிழக்கு காற்றை தமிழ்நாட்டின் கடலோரத்திலும் டெல்டா மாவட்டங்களின், அதாவது வடகடலோரம் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி மற்றும் குமரி கடற்பகுதிகளில கடற்காற்றை கரையை ஒட்டிய கடற்பகுதிகளிலே வலுவாக ஏற்றிக் கொடுத்து கொண்டிருக்கிறது. இது தரையில் கூட காற்று வலுவாக இருப்பதை நேற்றே நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். உணர்ந்து அதை நான் அறிக்கையிலேயே சொல்லியிருந்தேன். அது நேற்று மதியமே தரைக்காற்றே கொஞ்சம் கடுமையாக இருந்திருக்கும். அதாவது தரைக்காற்றுனா இலைகள் அசையக்கூடிய காற்று, புரியுதுங்களா? இதை எதற்கு நான் உங்களுடைய மனதிற்கு அதாவது ஒரு கற்பனை செய்து கொண்டு பார்த்து அதற்கேற்ற கடலுக்குள் இறங்குவதை திட்டமிட்டுக் கொள்வதற்காகத்தான் இந்த அறிவிப்பு. கரையிலேயே வலுவாக காற்று இருக்கும் பொழுது கண்டிப்பா இதை விட 4-5 மடங்கு கடலுக்குள் காற்று இருக்கும். கரை என்பது அடர் மிகுந்த ஊடகம், குளிர்காற்று மிகுந்த ஊடகம். இந்த ஊடகத்தில் கடற்காற்று வலுவாக நுழையாது, போராடி வேகம் அது குறைக்கப்படும். எப்படி ஒரு கட்டுப்பாட்டு அமைப்பு போல அது அடர்மிகு ஊடகத்தில் பயணிக்கும் பொழுது வேகம் குறையும். ஆனால் கடலிலே காற்று வலுவாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளில் எவ்வளவு காற்று இருக்குன்னா இன்றைக்கு நிலைமைப்படி, அதாவது வடகடலோர பகுதிகளில் காற்றோட வேகம் பார்த்தீங்கன்னா 45 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று இருக்குங்க. 40 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று இருக்கு சென்னையை ஒட்டிய கடற்பகுதியில். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கு நோக்கி வந்தால் நான் 50 ஆயிடுது. எங்க கடலூரை ஒட்டிய கடற்பகுதியில் 50 ஆகி விடுறது. சரி, பாக் ஜலசந்திக்குள்ளே வந்தீங்கன்னா மன்னார் பாக் ஜலசந்தி வட இலங்கை கோடியக்கரை முனையில் 50 இருக்கிறது கடலுக்குள்ள காத்து. சரி, ராமேஸ்வரம் பகுதிக்கு வந்தீங்கன்னா 55 இருக்குது. ராமேஸ்வரம் பகுதியில் 55 கிலோமீட்டர் வேக காற்று இருக்கு. சரி, அதை விட தாண்டி இன்னும் கொஞ்சம் தெற்க வந்தீங்கன்னா 60 கிலோமீட்டர் வேக காற்று இருக்கு தூத்துக்குடியில கடல் பகுதியில், கடல்ல. அதையும் தாண்டி குமரி கடலுக்கு வந்தீங்கன்னா 65 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று இருக்கு குமரி கடல்ல. இப்பொழுதைக்கு இந்த பதிவு செய்து கொண்டிருக்கூடிய இந்த அதிகாலை நேரத்திலே இருக்கு.
சரி, இந்த காற்று என்ன செய்யும்? படிப்படியாக அதிகரிக்கும். அதாவது 60-65 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று மன்னார் வளைகுடாவிலையும் குமரி கடலையும் இப்பொழுது இருப்பது மாலையில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 70 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றாக இருக்கும் குமரி கடற்பகுதியில். தயவு செய்து கன்னியாகுமரி மாவட்ட மீனவர்கள் கண்டிப்பாக கடலுக்குள் இறங்க கூடாது. ஒட்டுமொத்த கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்ட கடற்பகுதிகள் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட கடற்பகுதி, புதுக்கோட்டை, டெல்டா மாவட்டங்களின் கடற்பகுதிகளிலையும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடற்பகுதியில் திருவள்ளூர், சென்னை கடற்பகுதியில் கூட 40 இருக்கிறது. தெற்கே வர வர 45, டெல்டாவை ஒட்டி 50, பாக் ஜலசந்தி தாண்டி மன்னார் வளைகுடாவெல்லாம் 60, குமரி கடல்ல 65 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று பயணித்துக் கொண்டிருக்கிறது. கடல்ல எந்தவித புயல் இல்லாவிட்டாலும் நிகழ்வு இல்லாவிட்டாலும் காற்று சுழற்சியே தரை காற்றை, கடல் மேற்பரப்பில் உள்ள காற்றை அதிகரித்து இருக்கிறது என்பதை உணர வேண்டும். இந்த காற்று தொடர்ந்து வரக்கூடிய 4ஆம் தேதி வரை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக 4ஆம் தேதி வரை இருக்கும். 3ஆம் தேதி வரை இதே அளவு காற்று இருக்கும். ஆக இன்றைக்கு தேதி 31. இன்றோடு சேர்த்து இன்னும் 4 நாட்கள் இந்த காற்று நம்முடைய குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் இப்பொழுது சென்னை அருகே இருக்க 45 கிலோமீட்டர் வேக காற்று கடல் இருப்பது போல, குமரி முனையில் 65 கிலோமீட்டர் இருப்பது போல, 70 கூட சில இடங்களில் இருக்கு. மாலத்தீவு போகிற மாலத்தீவுக்கும் குமரிக்கு இடையில 70 75 கூட இருக்கிறது. ஆகவே இவற்றை நீங்கள் கருத்தில் கொண்டு தயவு செய்து 3ஆம் தேதி வரை கடலுக்குள் மீன்பிடிக்க இறங்க வேண்டாம். ஒன்று. சரி, 4ஆம் தேதி இறங்கலாமா? இறங்கலாம். வடகடலோரம் இறங்கலாம் 4ஆம் தேதி. குமரி முனை மட்டும் 5ஆம் தேதி வரை நீங்கள் காத்திருங்கள். 5ஆம் தேதி கூட இடையூறு இருக்கும். 6ஆம் தேதி தான் குமரி கடலில் நீங்கள் இறங்கலாம். அதே போல தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு சரக்கு போக்குவரத்தை முற்றிலுமாக நங்கூரம் போட்டு நிறுத்திடுங்க. அதாவது தோணி வெசல் போக்குவரத்து. ஆகவே இதை வந்து நீங்கள் 6ஆம் தேதியிலிருந்து தொடக்கங்கள், 5ஆம் தேதியிலிருந்து தொடக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் தொடக்க வேண்டாம். கடுமையான அச்சுறுத்தும் காற்று இருக்கிறது. தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு, அதாவது குறிப்பாக குமரி கடல் பகுதியிலையும் மன்னார் வளைகுடா பகுதிகளிலையும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, முக்கடல் காற்றுனா அரபிக்கடல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரபிக்கடல காற்று எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டின் தரை பகுதிகளில் மதியம் நுழையும் ஒரு காற்று. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா காற்று இருக்காது, நிசப்தமாக மழைத்தூறல் மட்டும் டெல்டாவில் தொடர்ந்து கொண்டிருக்கு அதிகாலையில். இந்த மதியம் வந்தோடனே என்ன ஆகும்னா கொஞ்சம் வெயில் அடிக்குமா, அப்போ என்ன செய்யும், தரையில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வந்து குறையும்.
தரையில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் குறையும் பொழுது இந்த அடர்மிகு ஊடகம் என்பது காற்று நுழைந்து உள்ளே போவதற்கு அந்த அடர்த்தி என்பது குறையும் காரணத்தினால உள்ளே கொஞ்சம் காற்று நுழையும். கடல்ல போயிட்டு இருக்கிற காற்று கடற்கரை ஓரமா, அதாவது சென்னையிலிருந்து கோடியக்கரை முனை தொட்டு ராமேஸ்வரம் தொட்டு தூத்துக்குடி தொட்டு கன்னியாகுமரி போகக்கூடிய காற்று மதிய மாலை நேரங்கள்ல அது தரையில லேசா நுழையும். அச்சுறுத்தும் காற்று அல்ல, இலையை அசைக்கக்கூடிய காற்று, மரங்களை லேசாக அசைக்கக்கூடிய காற்று நேற்றைக்கு மதியம் இருந்தது போல இன்றைக்கு மதியமும் நுழையும். அந்த காற்று என்ன செய்யும் பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை பகுதிகளுக்கு மழைப்பொழிவு கொடுத்தது போல சாயந்தரம் ஒரு தூறல் மழைப்பொழிவு கொடுப்பதற்காக மேற்கு நோக்கி பயணிக்கும். அந்த காற்று தரையில போகும்பொழுது 30 கிலோமீட்டர் 35 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். 35ங்கிறது சாதாரணம் தான். இது பாலக்காட்டுக்கு போகும்பொழுது அதே வேகம் தான் இருக்கும். போய் கடல்ல இறங்கும்போது என்ன ஆகும்? அரபிக்கடல்ல, அதாவது பாலக்காட்டில் போகக்கூடிய காற்று பொள்ளாச்சி வழியா பாலக்காட்டில் திருச்சூர் வழியா போகக்கூடிய காற்று போய் திருச்சூர் தாண்டி அந்த பொன்னானிக்கும் அந்த இன்னும் சொல்ல போனால் திருச்சூருக்கு நேர் கொச்சி கடற்பகுதியில் போய் கடல்ல இறங்கும். அப்ப கொச்சியில காற்று வலுவாக இருக்கும். எப்ப கொச்சியில காற்று வலுவா இருக்கும்? மதியம் தான் நாகப்பட்டினத்தில் கிளம்பும். உள் தமிழ்நாட்டில் மாலையில போவோம். அப்ப கொச்சிக்கு போகும்பொழுது நள்ளிரவு அதிகாலையில கொச்சியில காற்று வலுவாக இருக்கும். எங்க இருந்து வரும் அந்த காற்று? பாலக்காட்டிலிருந்து திருச்சூர் வழியாக அப்படியே போய் கடல்ல இறங்கும். கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய தரையிலிருந்து கடல் நோக்கி வரக்கூடிய காற்று நாளை அதிகாலை இருக்கும். சரி, அது என்ன செய்யும்? கடல்ல நீங்க கடல்ல அதிகாலையில் இறங்குனீங்கன்னா கொண்டு போய் டுர்னு கொண்டு போய் எங்க லட்சத்தீவு கொண்டு போய் விட்டுரும். புரியுதுங்களா? ஆகவே அந்த இடத்துல மட்டும் எச்சரிக்கை தேவை. எந்த இடத்துல மட்டும்? இந்த கோழிக்கோட்டுக்கும் கொச்சிக்கும் இடையில, குறிப்பாக அந்த பொன்னானிக்கும் இருஞ்சாலகுடாவிற்கும் இடையே இடைப்பட்ட திருச்சூருக்கு மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய கடற்பகுதியில் மட்டும் அதிகாலை நேரங்களில் எச்சரிக்கை தேவை. இன்னொரு இடத்துல ஒரு இடத்துல காற்று இருக்கும், கேரள கடலோரத்தில். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா மைசூர்ல இருந்து ஒரு காற்று வரும். அது எங்க நுழையும்? நெல்லூர்ல நுழைஞ்சி திருப்பதி வழியா, வேலூர் மாவட்டம் வழியாக, பெங்களூர் வழியாக, மைசூர் வழியா வந்து கடல்ல இறங்கும். எங்க போய் இறங்கும்? அது கண்ணூர்ல இறங்கும். அந்த இடத்துலையும் அதிகாலையில ஒரு காற்று இருக்கும், தரையிலிருந்து கடல் நோக்கிய காற்று. அடுத்தது இன்னொரு இடத்துல இருக்கும், பாலக்காட்டு கணவாய் சொல்லிட்டோம். அடுத்தது ஆரியங்காவு கணவாய், புனலூர் கணவாய். அந்த காற்று செங்கோட்டையில நுழைஞ்சி, அதாவது அந்த கடையநல்லூர் குற்றாலம் வழியில நுழைஞ்சி எங்க வரும்? கொல்லத்துல வந்து கடல்ல இறங்கும். திருவனந்தபுரத்துக்கும் கொல்லத்துக்கும் இடையில கடலை வந்து இறங்கும். அதாவது பகலிலே டெல்டாவில் நுழையக்கூடிய காற்று, புதுக்கோட்டையில் நுழையக்கூடிய காற்று, ராமநாதபுரத்தில் நுழையக்கூடிய காற்று அப்படியே திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம் இடைப்பட்ட பகுதி வழியாக தூத்துக்குடி மாவட்டம் வழியாக வந்து அப்படியே கடல்ல, அரபிக்கடல்ல நாளை அதிகாலையில் அது ஒரு காற்றை கொடுக்கும். சார் இதெல்லாம் அச்சுறுத்தும் காற்று அல்ல. எடை குறைந்த படகு இருக்குல்ல, கட்டுமரம் தோணிக்கு, அந்த காற்று கிழக்கிலிருந்து வடகிழக்கிலிருந்து வரும். அது எப்போதும் நாள் முழுவதும் இருக்காது. அந்த இடத்துல கேரளாவில் எப்போ மட்டும் இருக்கும்? அதிகாலை நேரத்தில் இருக்கும். ஏன் இந்த அதிகாலை நேரத்தில் இருக்கு? பகல்ல நாகப்பட்டினத்தில் புறப்படுற காற்று, வங்கக்கடலில் புறப்படுற காற்று பகலிலே தரையேறும் காற்று இரவிலே அரபிக்கடலிலே போய் இறங்கும், அதிகாலையில் இறங்கும். கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரம் எடுத்துக்கொள்ளும் தரை பயணத்திற்காக. ஒரு 30 கிலோமீட்டர் 35 கிலோமீட்டர் வேகத்தில் முடிஞ்சுன்னா அது கடலை போகும்போது வேகம் இருந்தாலும் தரையில் போராடி முண்டியடித்து நுழைந்து போய் கொண்டிருக்கோம். கடலை போய் இறங்கணும்னா விசுன்னு பாயும், கடலை போய் இறங்கணும்னு விசுன்னு வேகமாக பாயும் அந்த காற்று அது. சரி, வேற எங்கே காற்று இருக்கும்? ஏற்கனவே ஆரல்வாய் மொழி காற்று தான் நம்ம ஏற்கனவே குமரி கடலுக்கு வந்துட்டு இருக்கு. கொல்லங்கோடு வழியாக போகுது. கொல்லங்கோடு, குழித்துறை, மார்த்தாண்டம் வழியாக, குளச்சல் வழியாக கடலுக்குள்ளே இறங்கிடாது. அது நேராக மேற்கு நோக்கி போகாது, தெற்கு நோக்கி திரும்பி கன்னியாகுமரி நாகர்கோவிலில் போய் இறங்கிடும். நாகர்கோவில் இந்த குளச்சலில் போய் இறங்கிடும் அந்த காற்று. அது அவர்களெல்லாம் பழக்கப்பட்ட ஒன்று தான். ஆகவே இந்த கடல் காற்று அரபிக்கடலில் இந்த அதிகாலை நேரத்தில் மட்டும், இந்த நான் குறிப்பிட்ட இடத்துல மட்டும் இருக்கும். பாக்கி நேரத்தில் அரபிக்கடலில் காற்று இருக்காது. ஆனால் குமரி கடலில் 4ஆம் தேதி வரை காற்று இருந்து கொண்டு தான் இருக்கும். 5ஆம் தேதியும் இருக்கும். ஆனால் வடகடலோரத்தில் 5ஆம் தேதி ஃப்ரீ ஆகிடும். 4ஆம் தேதி வரை வடகடலோரம் இறங்க வேண்டாம். 5ஆம் தேதிக்கு பிறகு அரபிக் குமரி கடல் பகுதிகளில் நீங்கள் மீன்பிடிக்கலாம். அதுவரை 5ஆம் தேதி வரை இறங்க வேண்டாம் தயவுசெய்து. சரி சார், 5ஆம் தேதிக்கு அப்புறம் இறங்கினா மறுபடியும் ஒரு நிகழ்வு வருதுன்னு சொன்னீங்களே. ஆமாம், அடுத்த நிகழ்வு 8ஆம் தேதி வரப்போகிறது. அந்த நிகழ்வும் வலுவான காற்றை கொடுக்கும். இருந்தாலும் அதை உற்று நோக்கப்படுகிறது. தேதியை சரியாக அறிவிக்கிற அடுத்தடுத்த 2 நிகழ்வு இருக்கிறது, அதையும் பார்த்து கொள்ள வேண்டும். முதல்ல 4ஆம் தேதி வரை கடலை இறங்க வேண்டாம், அதுக்கப்புறம் பார்க்கலாம். அடுத்ததாக இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட ஒட்டுமொத்த இலங்கையின் கிழக்கு பகுதியிலையும் மழை நிகழ்வானது இலங்கையோட அம்பாறைக்கு தெற்கே, கல்முனைக்கு தெற்கு தென்கிழக்கே, தென்கிழக்கேன்னு தான் சொல்லணும், தெற்கு தென்கிழக்கே நிலை கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சி சுமார் 1500 மீட்டர் தான் நீடித்திருக்கிறது. கீழே தான் இருக்குது ரொம்ப. அதனால தான் உடனடியாக மழை, இன்ஸ்டன்டாக மழை, தொடர் மழை பொழிவு நீடித்து நின்ற மழை இல்லைன்னா உடனே மேகம், உடனே மழை, உடனே மேகம், உடனே மழை, டக்கு டக்குன்னு மழை. ரேடாரில் கூட பெரிதாக காட்டாத மழை இருந்து கொண்டிருக்கும். ஒட்டுமொத்த இலங்கையோட பெரும்பாலான பகுதிகளில் இந்த மழை பொழிவு இன்றைக்கு இருக்கும், இன்றைக்கும் இருக்கும், நாளைக்கும் இருக்கும், இருந்து கொண்டு தான் இருக்கும். இதில் 2ஆம் தேதி 3ஆம் தேதி இலங்கையோட பெரும்பாலான பகுதிகளில் இருக்கும். 3ஆம் தேதி இலங்கையோட தெற்கு பகுதிக்கு மட்டும், இலங்கையோட தெற்கு அரைப்பகுதி. 2ஆம் தேதி ஒட்டுமொத்த இலங்கைக்கும் கனமழை தெரியுது. 1ஆம் தேதியும் 31ஆம் தேதியும் தமிழ்நாட்டுக்கு அதிகமாக தெரியுது, வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு அதிகமாக தெரியுது.
ஆனால் 31ஆம் தேதி 1ஆம் தேதியும் தமிழ்நாடு மற்றும் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் ஒட்டுமொத்த இலங்கைக்கு மழை இருக்கும். ஆனால் 2ஆம் தேதி கூடுதல் மழைப்பொழிவு இலங்கைக்கு தெரிகிறது. 2ஆம் தேதி பரவலான மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவுலாம் தெரிகிறது. 3ஆம் தேதி வரை இந்த சுற்றின் மழை இருக்கும். இலங்கையோட தென்கோடி பகுதிகளில் 4ஆம் தேதியும் இருக்கலாம். அப்புறம் 4ஆம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும். அடுத்த நிகழ்வு 8ஆம் தேதி 7ஆம் தேதி வரை இருக்கிறது. ஆக அடுத்த நிகழ்வில் 8ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தொடங்கும். பொங்கலுக்கும் இலங்கைக்கு மழை தெரியுது. காரணம் என்னென்னா, நிகழ்வு வங்கக்கடலில் இருந்து கொண்டு தமிழ்நாட்டிற்கு 8ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுத்தாலும் அந்த நிகழ்வு விலகி போய்விடாது. கடலில் இருந்து கொண்டு பொங்கலுக்கு கூட தூறல் சாரலை கொடுக்கும் தெரியுது இலங்கைக்கு. அதற்கு பிறகும் 17ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்கும் மேலும் ஒரு வலிமையான நிகழ்வுங்க. அது இலங்கைக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. சார் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, எங்களுக்கு ஒன்றும் சரியாக மழை பெய்யலை. பெய்யும் பெய்யும் பெய்யும். நிகழ்வுகள் இலங்கைக்கு இருந்து கொண்டே தான் இருக்கும். இலங்கை அருகே வரும், இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. சற்றே பொறுத்திருங்கள். இன்றைக்கு நாளைக்கு 3ஆம் தேதி வரை இந்த சுற்றின் மழை ஓரிரு நாள் இடைவெளி கொடுத்து மீண்டும் 8ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு, மீண்டும் 8லிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் பொங்கலில் சாரல் தூறல், பொங்கல் கழித்து 16ஆம் தேதியிலிருந்து மீண்டும் வலுவான மழை. அந்த மழைப்பொழிவு இன்னும் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். ஜனவரியில் மேலும் ஜனவரி இறுதியில் நிகழ்வு இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.